சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடத்தில் இப்பொழுது பேசியே தீர வேண்டும். அதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன். எங்கேயோ செய்ய வேண்டிய தீமையை நீ வர வைத்து கொள்ளாதே. என் அன்பு குழந்தையே, உன் அப்பாவிற்கு மதிப்பு கொடுத்து உன் அப்பாவின் வாக்கை சில நிமிடங்கள் கேட்டுவிடு. உனக்காகவே நான் தேடி வந்தேன். ஒரு மிகப்பெரிய காரியத்தை உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டும். ஒருவரின் கணவனும் இன்னொருவரின் மனைவியும் சேர்ந்து செய்யும் காரியத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன காரியம் நடந்து கொண்டிருக்கிறது என்ற உண்மையை உன்னிடத்தில் உடைத்து கூற வந்திருக்கிறேன். முடிவு என்ன என்பது பற்றியும் இந்த பதிவு முடிவில் சொல்கிறேன். தெரிந்து கொள். நடப்பது எனக்கு சம்மதம் இல்லாத என்று மட்டும் தாண்டி சென்று விடாதே. இதை கேட்காமல் முற்றிலும் உனக்கானது, முற்றிலும் உன் வாழ்க்கைக்கு உகந்தது, உனக்கான பதிவை மட்டும்தான் நான் செவிகளில் உன்னிடம் சேர்ப்பேன். உனக்கு அல்லாத வார்த்தைகளை உன் கண்களை கூட நான் காட்ட மாட்டேன். என்னுடைய வார்த்தைகளை உன் கண்களுக்கு பட்டுவிட்டாலே உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு என் வாக்கை கேட்டு வழியே விழியே என் கண்மணியே. இந்த நாளில் உன்னிடத்தில் நான் என்ன கூற வந்தேன் தெரியுமா? இந்த இருவரும் சேர்ந்து நடித்து கொண்டிருக்கும் நாடகத்தை பற்றித்தான் கூற வந்தேன். வெளி உலகத்தை போட்டு கொண்டிருக்கும் நாடகத்தை பற்றித்தான் கூற வந்தேன். இதை பற்றி நீயே பலமுறை யோசித்திருப்பாய். ஆனாலும் நான் நம் வாயிலிருந்து இதை வரவேண்டும், என்னால் இந்த காரியம் வெளியே வரக்கூடாது என்பதை நீ மௌனம் காத்து வந்தாய். என் குழந்தையே, யார் குடும்பத்திலும் என் மூலமாக எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று பொறுமை காத்து வந்தாய். ஆனால் இப்போது நிலைமை இப்போது அப்படி அல்ல. நடக்கப் போவது அத்தனையும் மாறாக நடக்கப் போகிறது. நான் சொல்ல வந்த இந்த இருவரை பற்றியும் நீ கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த வார்த்தைகளை இருக்கும் உண்மைகளையும் முற்றிலும் உண்மையானது. உன்னுடைய இந்த வாக்கையும் தவறாக கொடுத்து விட மாட்டேன். நான் கொடுக்கும் வாக்கு அத்தனையும் சத்திய வாக்கு. ஒவ்வொன்றும் நான் சொல்வது அத்தனையும் உன் செவிகளையும் உன் கண்களையும் நீ பார்க்கக்கூடிய வாக்கு. உன் அப்பா சொல்வது சத்தியம் என்று நம்புவதால் தான் ஒவ்வொரு முறையும் நடக்கப் போகும் காரியத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நான் கூற வந்த நபர்களை பற்றி கேள். ஒருவருக்கு உரிய கணவனும் இன்னொருவருக்கு உரிய மனைவியும் சேர்ந்து நடித்து கொண்டிருக்கும் இந்த உலகத்தை ஏமாற்றி வரும் காரியத்தை பற்றி தெரிந்து கொள்.
இருவரும் இல்லத்திலேயே இருவரையும் நம்பி வாழ்ந்து வரும் இந்த கட்டத்தில் நடந்து கொண்டே இருக்கும் காரியம் நம்பிக்கை துரோகமாகத்தான் இருக்கிறது. பல முறை உனக்கு சந்தேகம் வந்தும் அதை வெளியே சொல்ல முடியாமல் தவித்து வந்தாய். என் மூலம் பிரச்சனை வரக்கூடாது என்று நீ நினைத்தாய். இருந்தாலும் அப்படி தள்ளி நிற்பது பாவம் அல்லவா? உனக்கு தெரிந்த உண்மையை நீ சொல்வது கடமையாயிற்று. ஒருவருக்கு நீ அறிவுரை கூறலாம். அந்த அறிவுரை அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் தள்ளிவிட்டு சென்று விடலாம். விதியின்படி உங்கள் வாழ்க்கை முடியட்டும் என்று சொல்லிவிடலாம். ஆனால் இப்பொழுது அவர்கள் நிலை பரிதாபத்துக்குரியதாகிவிட்டது. ஆபத்திலேயே நீ அறிவுரை கூறியிருந்தால் இத்தோட இந்த பிரச்சனை முடிந்திருக்கும். என் தங்கமே, இப்பொழுது முத்திவிட்ட நிலையில் பிரச்சனைகள் வேறு விதமாக மாறி பெரிய பிரச்சனையாக மாறப்போகிறது. இன்னும் புரியாமல் திகைத்து தான் நிற்கிறாயா? யார் எவர் என்று தெரியாமல் புலம்பி நிற்கிறாயா? இன்னும் 24 மணி நேரத்தில் அவர்களின் பிரச்சனையும் இப்போது இங்கு எல்லோருக்கும் தெரிய வர நான் காட்டிக் கொடுக்கின்றேன். இந்த நிலையை உனக்கு ஏதாவது பாதிப்பு வந்துவிடுமோ என்று கலங்காதே. ஏனென்றால் இந்த பிரச்சனைக்கு உரியவர்கள் உனக்கு நெருக்கமானவர்கள் என்பது உனக்கு தெரிய வரத்தான் போகிறது. எங்கு என்ன நடந்தாலும் உன் வாழ்வை நான் காப்பாற்றுவேன். எவரிடத்திலும் எவர் செய்யும் தவறு உனக்கு தெரிந்தால் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து அதை சரி செய்து பார். வேடிக்கை மட்டும் பார்த்து விடாதே. எந்த குடும்பத்திற்கும் உன்னால் தவறு வரக்கூடாது. நம்பிக்கையோடு இருப்பவர்களும் நல்லது செய். நல்ல காரியங்களை செய்தவன் மூலம் உனக்கு நற்பலன் உண்டாக்கும். நல்லதே நடக்கட்டும். எந்த தீமையும் உன் குடும்பத்திற்கு வராது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.